பெண்ணாய் பிறந்து விட்டதே என்ற எண்ணத்தை தவிர்ப்பீர். பிள்ளைகள் பெண்ணாய் பிறந்து விட்டதே, தங்கம் வாங்கி சேர்க்க வேண்டும், நிலம் வாங்கி சேர்க்க வேண்டும், செலவை குறைத்து சேமித்து பணத்தை வங்கியில் சேர்க்கணும் என்று ஏங்கி தவிக்காதீர்கள். தூக்கம் மறந்து துவழாதீர்கள். துக்கம் கொள்ளாதீர்கள் உறவுகளே. நீங்கள் ஆற்ற வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். பெண் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுங்கள். எதையும் எதிர்த்து ஏறி மிதித்து வா என்று தன்னம்பிக்கையை கொடுங்கள். விரும்பிய படிப்பை படிக்க வையுங்கள். இசை பயில, நடனம் பயில, தற்காப்பு கலைகள் பழக ஆர்வம் இருந்தால் அதற்கான வழிகளை செய்து கொடுங்கள். இன்னொரு வீடு இல்லத்தரசியாய் வாழப் போறவள் என்று சமையல் பழகுவதை விடவும், சட்டிப்பானை கழுவ பழகுவதை விடவும், தையல் பழகுவதை விடவும், பிரச்சனைகளில் இருந்து எப்படி மீள வேண்டும், பிரிவுகளின் போது தனித்து எப்படி வாழ வேண்டும் என்று தைரியத்தை சொல்லிக் கொடுங்கள் உறவுகளே. அதட்டிய நேரம், அதட்ட வேண்டிய நேரம் அதட்டி வளருங்கள். தட்டி கொடுக்க வேண்டிய நேரம் தட்டி கொடுங்கள். பெண்களுக்கு அறிவை விடவும் தங்கமோ நிலமோ பெரிதில்லை. படிப்பிருந்தால் தங்கமும் நிலமும் பணமும் தானாய் வந்து கதவை தட்டும். உங்கள் வளர்ச்சியைக் கண்டு உலகம் கைகளும் தட்டும். சிறப்புடன் வாழ, சிரிப்புடன் வாழ வைப்போம். நன்றி உறவுகளே.